வர்மக்கலை வைத்தியர் தாமுவின் வணக்கங்கள். இயற்கை வாழ்க்கை நோக்கி நம்மளுடைய பயணத்தில் இன்றைக்கி பெரும் பிரச்சனை நெஞ்செரிச்சல். இந்த நெஞ்செரிச்சல் எப்போ பொதுவாக வரும்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிடும்போது நெஞ்செரியும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், முழுங்க முடியாது, சாப்பிட முடியாது. அதற்கு காரணம் வயிற்று பகுதியில் உஷ்ணம். இப்போ இந்த உஷ்ணத்தை தவிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு காரணங்கள் இருக்குது. வயிறு சூட்டை குறைக்கணும்னா மணத்தக்காளி கீரை சாப்பிட்லாம், சமைச்சு சாப்பிட்லாம், மணத்தக்காளி ஜூஸ் சாப்பிட்லாம். முக்கியமாக கோஸ், முட்டைக்கோஸ். அந்த முட்டைக்கோஸை எடுத்து குருவாக நறுக்கிட்டு நல்லா ஒன்றரை கிளாஸ் தண்ணி, ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி சுருக்கி ஒரு கிளாஸ் ஆன பிறகு குடிச்சிட்டு வாங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், தப்பில்லை. ஒரு மூணு நாள் நாலு நாள் குடிச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். எளிமையான வைத்தியம். இதையும் தாண்டி இமீடியட்டாக ரிசல்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கட்டை விரலும் பக்கத்து விரலும் நேராக இங்கே சேர்ற இந்த மேட்டில் ஒரு பத்து தடவை இப்படி அழுத்திக்கங்க. இந்த கால் கீழே முட்டியிலிருந்து நாலு விரல் தூரத்தில் ஒரு பாயிண்ட், இந்த டிபியா எலும்புன்னு சொல்லுவாங்க, அதோட எட்ஜில். கைகளில் இந்த கைமணி மணிக்கட்டு ரேகையிலேருந்து மூணு விரல் தூரத்தில் ஒரு நடுப்புள்ளி, இதை அழுத்திக்கங்க. இமீடியட் ரிசல்ட் இருக்கும். ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி.